கூட வேலை கூட என்ஆர்ஜி ஒர்க்கில் கட்சி நிர்வாகி தலையீடு இருக்கக்கூடாது. கட்சி நிர்வாகிகள் தலையீடு இருக்கக்கூடாது. 100 நாள் வேலை கூட, வேலை கூட. கட்சி நிர்வாகி தலையீடு இருக்கக்கூடாது. கட்சி நிர்வாகி போட்ட பணித்தள பொறுப்பாளர் வெளியே அனுப்பப்பட வேண்டும். பஞ்சாயத்து தலைவர் போட்ட பணித்தள பொறுப்பாளர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அடுத்த மேல் நாரியபபனூர் கிராமத்தில் 100 நாள் வேலை திட்டத்தில் ஒரு பகுதி மக்களுக்கு தொடர்ச்சியாக வேலை கொடுப்பதாகவும் தங்கள் பகுதியில் மறுசுழற்சியாக வேலை கொடுக்கவில்லை எனவும் பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டம் நடத்தினர். மேலும் பணித்தள பொறுப்பாளர்களை நியமிப்பதில் ஆளுங்கட்சியை சேர்ந்த பிரமுகரின் தலையீடு இருப்பதால் தங்கள் பகுதியை மக்களுக்கு சரிவர 100 நாள் வேலை திட்டத்தில் வேலை வழங்கவில்லை எனவும் புகார் தெரிவித்தனர். இந்நிலையில் வட்டார வளர்ச்சி அலுவலர் சம்பவ இடத்திற்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்திய பின்னர் அந்த பகுதி மக்களுக்கு வேலை வழங்கப்பட்டது. மேலும் இந்த கிராமத்தில் தெருவில் உள்ள சாக்கடைகளை கிராம நிர்வாகம் சரிவர சுத்தம் செய்யவில்லை எனவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
முன்ன பெருசுந்து வரக்குள்ளே நாங்கள் சொன்னதுக்கு அள்ளி போடுறான்னா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள theeran news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள்.